அனைவருக்கும் Rushi Veedu சார்பாக தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் ven pongal பார்க்க போகிறோம். ஸோ அது பச்சரிசி வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் ஒன்று டம்ளரும் வெண்பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்ச அரிசி இதை வந்து ஸோ இது வந்து பாத்திரம். ஸோ அந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுக்கணும். ஸோ அந்த ஒரு டம்ளர் பால் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் கொஞ்சம் வந்து நிறையா வச்சுக்கணும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அரிசியோட தண்ணி பூரா களைஞ்சு அந்த தண்ணியை வந்து திரும்ப பானையிலே ஊற்றணும். ஸோ ரெண்டுக்குமே அரிசி வந்து ஊற்றி ஊற்றி எடுத்து வச்சுக்கணும். பால் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கணும், இந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். சரிங்களா? பால் வந்து சக்கரை பொங்கல் கொஞ்சம் அதிகமாகவும் ven pongal கொஞ்சம் கம்மியாகவும் ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் ஓரளவுக்கு ஹீட் வந்ததுக்கப்புறம் அப்படி நம்ம வந்து அந்த களைஞ்சி வச்ச அரிசி தண்ணியை வந்து முதல்ல சக்கரை பொங்கலுக்கு ஊற்றணும். அதே மாதிரி வெண்பொங்கலுக்கும் இந்த தண்ணி வந்து ஊற்றணும். ஸோ தண்ணி வந்து ஊற்ற ஊற்ற இந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து நிறச்சி வச்சிடணும். அப்புறம் வந்து அந்த ஹீட்டுக்கு ஈஸியாக பொங்கி வரும். ஸோ வந்து ரெண்டு சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பும் வந்து எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். ஸோ சின்ன பானை வந்து பொங்க போகுது. பொங் இது வந்து பெரிய பானை பொங்குது, பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். சின்ன பானை அழகாக பொங்கி வடிஞ்சிருச்சு. ஸோ வந்து பொங்கினதுக்கப்புறம் அரிசியை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கிட்டே வரணும். வெண்பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது வந்து சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் பொங்க போகுது. பெரிய பானை பொங்கலோ பொங்கல் பொங்கலோ. ஸோ நல்லா பானை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி அழகாக பொங்கி அழகாக வடியுது. ஸோ வடிஞ்சதுக்கப்புறம் பாசி பருப்பும் அரிசி சேர்ந்து நம்ம வந்து உள்ளே போட்டுக்கிட்டே வரணும், ஆட் பண்ணிட்டே இருக்கணும். இப்படி தண்ணியில் ஆட் பண்ணிகிட்டே வந்துகிட்டே. ஸோ சின்ன பானை வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பொங்கி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா நல்லா கொதி விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கொதி வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். பெரிய பானையில் உள்ள அரிசியும் அந்த பாசி பருப்பும் உள்ளே போட்டிருக்கோம். அதுவும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு இப்போ தான். ஸோ வந்து ரெண்டையுமே வந்து நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லோரும் நீங்களும் சாமி கும்பிடுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிஸ்மிஸும் நம்ம முந்திரி பருப்பும் வச்சுருக்கோம். ஸோ ரெண்டுமே அழகாக நல்லா தலை தலை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ சின்ன பிள்ளைல வெண்பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு சாம்பார் சாதம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இது வந்து மோர் ஊற்றியும் கூட சேர்த்து வச்சு நம்ம பொரிச்ச காயில் வச்சு பயன்படுத்தி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும் மோர் ஊற்றி சாப்பிட்றப்ப. சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா அழகாக ஓரளவுக்கு கொ கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கடுத்து நம்ம என்ன ஸ்டெப் செய்ய போகிறோம் அப்படின்னா, எடுத்து வச்ச அரை கிலோ வெல்லத்தை எடுத்து நம்ம எடுத்து அழகாக வந்து அப்படியே மலைச்சாறு மாதிரி தூக்கி போட்டுடலாம். அப்படின்னு நம்ம வந்து கட்டியாக போட்டு அப்படியே டேரெக்டாக பண்ணிட்டோம். ஒரு சில பாகு கிண்டி போடுவாங்க, ஒரு சில வந்து சீச்சு கூட வெல்லத்தை போடுவாங்க. நெய் வந்து எடுத்திருக்கோம். பசு நெய் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். இது வந்து பொங்கலுக்கு வேறு தனியாக சேர்த்துக்கணும். ஸோ போட்டு எடுத்து வச்ச நெய்யில் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், அரிசி வெல்லம் சேர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து போட்டுறணும். ஏலக்காய் தூள் வந்து ஏழு ஏலக்காய் தூள் வந்து மிக்சியில் அடித்து நீங்கள் வந்து தூளாக்கி வச்சு போட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு கிண்டணும். கிண்டோடனே பார்த்தீங்கன்னா அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ச வெல்லத்தோட கலந்து உங்களுக்கு வந்து அழகாக அந்த வந்து கோல்டன் கலரில் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் பாருங்கள். தங்க பொங்கல் வந்துருச்சு, நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ மொதல் வந்து வெள்ளி பொங்கல் நம்ம இறக்கியாச்சு. இப்போ வந்து தங்க பொங்கல் வந்துருச்சு. ஸோ அதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இன்னொன்று நம்மளுக்கு அந்த நெய் இதெல்லாம் நெய் இதெல்லாம் சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஸ்மெல் இருக்குது. ஸோ வந்து உப்புமே வந்து தேவைக்கான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து இதுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்ச நெய்யும் அந்த கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து அதில் வந்து ஃபைனலாக வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு பொன்னிறமாக எடுத்தோம்னா அழகாக இருக்கும். ஒரு சிலர் வந்து இது வந்து கருப்பாக்கி போடுவாங்க, அது ஒவ்வொருத்தவங்க டேஸ்ட்டு. ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து பொன்னிறமாக செஞ்சுருக்கோம். அது வந்து பார்க்குறதுக்கு பாருங்களேன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ் வந்துச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூடாக ஆனதுக்கப்புறம் சாமியால் மேலே வச்சு நம்ம சாமி கும்பிட்டு நல்லபடியாக பொங்கலை வந்து சூப்பராக சாப்பிட்றலாம். எங்கள் Rushi Veedu video உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.